மகாபெரிவாச்சரணம். பட்டினத்தடிகள் தன்னுடைய தாய்க்கு எப்படி ஏமச்சடங்கு செய்தார் என்று அது எப்பொழுதுமே ஒரு அதிசயமான விஷயமாக எல்லோருமே பேசுவதுண்டு. ஆமாங்க, அவர் வந்து துறவரம் ஏற்று ஊர் ஊராக செல்ல துறவி தர்மம் நினைத்தார். ஆனாலும் அவங்க அம்மா என்ன பண்றாங்க, ஞானக்கலையின் அன்புள்ள கட்டுண்டு ஊர் எல்லையிலே தாங்க இருக்காங்க. ஏன்னா அம்மாவனுடைய அன்பு இருக்கு இல்லையா, அதை மீறி அவரால் வெளியே போக முடியல. சில காலத்துக்கு பின்னாடி அவங்க அன்னையார் வந்து மரணம் அடைஞ்சிடுறாங்க. ஈமச்சடங்கு எங்க இருந்தாலும் நான் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்களித்திருந்தார் இல்லையா. அப்ப பட்டினத்தடிகள் சரியான நேரத்துல சுடுகாட்டுக்கு வந்துடுறாரு. என்ன பண்ணுவோம், எல்லாரும் அந்த சிதை மேல காய்ந்த விறகுகள் அதெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா. இவர் என்ன பண்றாரு, அது எல்லாமே அகற்றிவிட்டு பச்சை வாழை மட்டை இலைகள் அதையெல்லாம் கொண்டு சிதையை அடுக்கி பத்து ஞான பாடல்கள் பாடி சிதைக்கு தன்னுடைய தபோ சக்தியால தீ மூட்டினார்னு சொல்றாங்க. அந்த பாடல்கள் எப்பவுமே புகழ் பெற்றவை. அது போல பாடல்கள் வந்து நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா நமக்கே அந்த சக்தியில் ஏதோ ஒரு துளி கிடைப்பது போல இருக்கும். அவ்வளவு சக்தி நிறைந்த பாடல்கள். அதை கேட்கறதுக்கும் நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும், பாடுறதுக்கும் நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும், இந்த பாடல்கள் இங்க இருக்குன்னு ஒருத்தர் சொல்ல கேட்கவும் புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பாடல்களை மட்டும் எப்போ ஒரு தடவை நம்ம கேட்கலாம். ஐ இரண்டு திங்களாயங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கை புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாள் எப்பிறப்பில் காண்பேனினி. முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்தி அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன். வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோல் மேலும் கட்டிலிலும் வைத்தன்னை காதலித்து முட்டச் சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டிய தாய் கோவிறகிலிட்டு தேமூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்தெடுத்து தாழாமே அந்தி பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றி தாய் தனக்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். அரிசியோ நானிடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமுதமே செல்வ திரவிய பூமானே என அழைத்த வாய்க்கு அள்ளியிடுவது அரிசியோ தாய் தலைமை கொல்லிதனை வைப்பேன் கூசாமல் மெல்ல முகம் மேல் முகம் வைத்து முத்தாடி எஞ்சன் மகனே என அழைத்த வாய்க்கு. முன்னை இட்ட தீ முப்புறத்திலே பின்னை இட்ட தீ தென்னிலங்கையில் அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே ஞானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே. வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பல் ஆகுதே பாவியேன் ஐயகுமாக குருவி வரவாம் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை. வெந்தாலோ சோனகிரி வித்தகனின் பதத்தில் வந்தாலோ என்னை மறந்தாலோ சந்ததமும் உன்னையே நோக்கி உகந்து வரம் கிடந்து என் தன்னையே ஏன்றெடுத்த தாய் வீட்டிருந்தால் அன்னை வீதிதனில் இருந்தால் நேற்றிருந்தால் இன்று வெந்து நீரான பால் தெளிக்க எல்லோரும் வாருங்கள் ஏதென்று இறங்காம் எல்லாம் சிவமயமேயா. மகாபெரியவாச்சலம்.